என் செல்ல குழந்தையே, அதிகாலையிலேயே உன் வராகி அம்மா உனக்காக மலரை கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படியானால் இன்று உன்னுடைய மனம் முழுக்க சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டிய நாள். என் குழந்தை, மனதில் இருக்கின்ற எல்லா விதமான சோதனைகளையும் கஷ்டங்களையும் மறந்து இந்த நாள் உனக்கான நாளாக இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ இந்த நாளை சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் உன்னோடு இன்று பேச வந்திருப்பதற்கான மிகவும் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கேட்ட ஒன்று இன்று இரவுக்குள் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீ என் கையில் இருக்கின்ற மலரை தொட்டால் நான் உன் கைகளில் ஒன்றை கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதை சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் தங்கமே, நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஏதேனும் ஒரு அனுபவத்தை மறக்காமல் தருகின்றது. சந்தோஷத்தை தராவிட்டாலும் மனவேதனையை மறக்காமல் தந்து விடுகின்றது. என் தங்கமே, ஆனால் இன்று இந்த நாள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் போல நல்ல விஷயங்களை மட்டும் நடத்தி கொடுப்பதற்காக வரவில்லை. இந்த நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாற்றி கொடுப்பதற்காகவும் சேர்த்துதான் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாக யாரிடத்தில் பொய் சொன்னாலும் எந்த உறவு உன்னோடு அதிகமான அன்போடு இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த உறவிடத்தில் ஒரு நாளும் நீ பொய் சொல்லிவிடக்கூடாது. ஏனென் என்றாவது ஒரு நாள் அது பொய் என்பது அவர்களுக்கு தெரிய வரும். அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பவே முடியாத அளவிற்கு உனக்கு அதிகமான காயங்களை கொடுத்துவிடும். என் தங்கமே, அதனால் உனக்கென்று நீ யாரை நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ மிகவும் அதிகமான கவனத்தோடு பழக வேண்டும். நான் உன்னை எச்சரிக்கையாகவோ வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது முன்னெச்சரிக்கையாகவோ இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், இங்கே பல உறவுகள் இது போன்று தேவையற்ற வார்த்தைகளினாலும் தேவையற்ற செயல்களினாலும் முறிந்து விடுகின்றது. என் பிள்ளை, இதனால் வாழ்க்கையில் அடைய நினைக்கின்ற சில விஷயங்களை கூட அடைய முடியாமல் நீ தவிக்கின்றாய். கிடைக்கின்ற நல்ல உறவுகளை கூட வாழ்க்கையில் இழந்துவிட்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற நிலைக்கும் நீ வந்து விடுகின்றாய்.
என் தங்கமே, மனநிலை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய மனநிலை நம்மை சுற்றி இருக்கின்றவர்களினுடைய மனநிலையை ஒரு பொழுதும் பாதிக்க கூடாது. அப்படி பாதித்து விட்டது என்றால் காலம் முழுவதும் அவர்கள் அதனை மறக்காமல் உன் மீது இருக்கின்ற அன்பில் சிறு துளி அளவு குறைந்துவிட்டு அவர்கள் உன்னை பார்க்கும் பொழுது அந்த பார்வைக்கான அர்த்தம் உன்னை ரணப்படுத்தும் என்பதை புரிந்து கொள். அவசரத்திலும் ஆவேசப்பட்டும் பேசுகின்ற வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவையில்லாமல் செய்கின்ற செயல்களினால் யாருடைய அன்பையும் இழந்துவிட நினைக்காதே. என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் நீ கேட்டதை எல்லாம் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். யாரோடு நீ நல்லபடியாக பேசி இந்த வாழ்க்கையில் நல்ல உறவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களோடுதான் உனக்கு அதிகமான சண்டை சச்சரவுகளும் வந்து கொண்டிருக்கும். பேசுகின்ற வார்த்தைகள் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். அவர்களின் மனதினை ஒரு நாளும் காயப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, காயங்கள் அதிகமாகும் பொழுது உறவுகளுக்குள் பிரிவும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். யாருடைய உறவையும் இழந்து என் பிள்ளை உன் வாழ்க்கையில் தனியாக ஒரு நாளும் நிற்க எண்ணாதே. என் பிள்ளை, ஒன்றை ஒன்றை மட்டும் இன்று நீ எனக்காக செய்வாயானால் நிச்சயமாக நீ இழந்த சந்தோஷங்கள் எல்லாமே உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, ஒருவேளை உன் பக்கம்தான் தவறு இருக்கிறது என்பதை நீ உணர்வாயானால் நிச்சயமாக யார் மீது அன்பு வைத்திருக்கின்றாயோ அவர்களிடத்தில் இன்று நீ அதற்கான மன்னிப்பினை கேட்டுவிடு. என் குழந்தையே, உயிரான உறவுகளுக்குள் நிச்சயமாக எந்த விதமான மன கருத்து வேறுபாடுகளும் இருக்கும் பட்சத்தில் நீ அவர்களிடம் பேச வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மனதில் எந்த விதமான தயக்கங்களையும் நீ காட்டக்கூடாது. இவர்கள் நம் வாழ்க்கை முழுவதும் நம்மோடு வரக்கூடியவர்கள் என்று நீ எண்ணும் பொழுது அவர்களிடத்தில் இறங்கிச் செல்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. என் தங்கமே, அந்த நேரத்தில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்காமல் நிச்சயமாக தவறு நம் பக்கம் இருக்கின்றது, அதனால் நாம் இந்த தவறுக்கு மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும் என்றுதான் நீ நினைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் என் பிள்ளை மனதிற்குள் நீ எந்த விதமான சிந்தனைகளையும் அதிகமாக வளர்த்து கொண்டு அந்த நல்ல உறவை நீ இழந்து விடக்கூடாது என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதை மட்டும் இன்று செய்வாயானால் நீ விரும்பிய அந்த உறவு மீண்டும் உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து விடுவார்கள். என் தங்கமே, இது வாழ்க்கை துணை என்றல்ல, நீ விரும்புகின்ற உறவு என்றல்ல, நல்ல நட்பாக கூட இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் உறவு நிலைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக தவறினை உணர்ந்து விட்டால் மன்னிப்பை கேட்க தயங்க மாட்டார்கள்.
என் தங்கமே, ஒருவேளை தவறு அவர்கள் பக்கம்தான் இருக்கிறது என்று நீ சொல்வாயானால் என் தங்கமே, நீ மௌனமாக இரு. நிச்சயமாக ஒரு நாள் அவர்களுக்கு புரிய வந்து உன்னை தேடி வருவார்கள். என் குழந்தையே, தவறு செய்வதும் சரி, பொய் சொல்வதும் சரி, நீண்ட நாட்களுக்கு அதை யாராலும் மறைத்து வைக்க முடியாது. உண்மை ஒரு நாள் வெளிவருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த அத்தனை விதமான சோதனைகளும் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனை தான் அனுபவித்து விட முடியும் என்று நீயும் நினைக்கின்றாய். எத்தனை கஷ்டங்களைத்தான் தாங்கிக் கொள்ள முடியும் என்று நீ நினைக்கின்றாய். தெய்வம் என்ற ஒன்று இருப்பது அந்த இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை மீட்டெடுப்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காயங்கள் அதிகமாக வந்த பொழுது மனவேதனையோடு இருந்த உனக்கு இந்த காயங்கள் எல்லாம் தீர்கின்ற நேரம் நிச்சயமாக சந்தோஷமும் உன்னை முழுமையாக தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வெற்றியை நான் நிச்சயமாக்கி தருகின்றேன். ஒரு நாளும் உன்னுடைய மனதினை நான் காயப்படுத்தி விட மாட்டேன். உயிரோடு இருக்கின்ற உறவுகள், உண்மையான அன்பு காட்டுகின்ற உறவுகள் எல்லாம் சில நேரங்களில் உன்னை காயப்படுத்தி விடலாம். ஆனால் தெய்வமாக இருக்கின்ற இந்த வராகியானவள் ஒரு நாளும் உன்னுடைய காயங்களுக்கு காரணமாக மாற மாட்டேன். இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ எப்பொழுதுமே முழுமையாக புரிந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை விட்டு விலகி நிற்க விரும்ப மாட்டாய் என்பதனை நான் நன்கு உணர்வேன். அதனால்தான் இன்று உனக்காக அன்போடு அம்மா மலரை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் கொடுப்பது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்மை யார் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் நம் தாயானவள் நம்மை நினைத்து நம் மனதினை அமைதிப்படுத்தவும் நம் மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத குழப்பங்களை தீர்த்து வைக்கவும் நமக்காக மலரை கொண்டு வந்திருக்கிறாளே என்கின்ற சந்தோஷம் உனக்குள் நிச்சயமாக வரும். அந்த சந்தோஷத்தை காண்பதற்குத்தானே ஒவ்வொரு விடியலிலும் தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கை என்பது உனக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் நான் நினைத்தால் மட்டும்தான் அதில் நல்லது உன்னை வந்து சேரும். தீயவை எல்லாமே உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் ஏதும் வராமல் அம்மா உன்னோடு துணையாக நிற்பேன். எந்த உறவு உன்னோடு இருந்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமான சந்தோஷமும் நீ இழந்த அத்தனையும் மீண்டும் உன்னை வந்து சேரும் என்று நினைக்கின்றாயோ அந்த உறவினை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கானதாக கொடுப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே.
எல்லாரும் உன்னோடு எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து உன் வாழ்க்கையை நீ தீர்மானித்து விடாதே. நான் அல்லவா உன் வாழ்க்கையை தீர்மானிப்பது. என்னுடைய அன்பு உனக்கு புரிந்தால் எப்பொழுதுமே உன்னோடு சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, இனி ஒரு நாளும் நீ வேதனைப்பட மாட்டாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.